ஆ ஓகே, நான் 5 மினிட்ஸில் வந்துடுவேன். ஆ ஆஃபீஸ்க்கு டைம் ஆச்சு. இன்னும் 5 மினிட்ஸில் நான் கிளம்பணும். சாப்பாடு ரெடியான்னு கேட்டதுக்கு இன்னும் இல்லைன்னு சொன்னேன். அப்போ அதை ரெடி பண்ணாமல் மொபைலில் என்ன பார்த்துட்டு இருக்கிறேன்? காலையிலேருந்து அந்த மொபைலையவே தான் பார்த்துட்டு இருக்கிறேன். அப்படி என்னதான் அந்த மொபைலில் இருக்குன்னு எனக்கு தெரியல. எரிச்சலாக வருது உன்னை பார்த்தாலே. அந்த மொபைல் கொடு முதல்ல. மொபைலை கொடு.
According to Article 21 right to privacy, ஒருத்தவங்களோட பர்மிஷன் இல்லாம அவங்களோட போனை தொடவோ பார்க்கவோ கூடாது. அப்படி பண்ணுனா 2 வருஷம் ஜெயில். போதியா? போதியா? சொல்லு, போதியா?
இல்லை, நீ பார், நீ பார்.
போனை கொடு,
என்ன கேட்ட?
போனை கொடு, போனை கொடு.
According to
வார்த்தை தவறிவிட்டாய் கண்ணம்மா மார்பு துடிக்குதடி. காற்றில் கலந்து விட்டாய் கண்ணம்மா கண்கள் கலங்குதடி.